Hi everyone, welcome back to the channel. Central Board of Trustees தலைமையில் EPFO meeting last Friday, அதாவது பிப்ரவரி 28, 2025 அன்னைக்கு டெல்லியில் நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் CBT members discuss பண்ண போகிறாங்க அப்படின்னு லாஸ்ட் வீடியோவிலேயே நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மீட்டிங் முடிஞ்சு அப்டேட்ஸ் எல்லாம் வெளியாகி இருக்கு. இன்னைக்கு நாம அந்த மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ண முக்கியமான முடிவுகள்லாம் என்னென்ன, அதனால் எம்ப்ளாயிஸ்க்கு வரப்போகிற நன்மை தீமைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எல்லா அப்டேட்ஸை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த ஃபினான்ஷியல் இயர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் 30 நாள் தான் இருக்குது. இன்னும் 30 நாளே இருக்கிற இந்த டைமில் லாஸ்ட் ஃப்ரைடே, அதாவது பிப்ரவரி 28, 2025 அன்னைக்கு 237வது EPF CBT meeting டெல்லியில் நடந்திருக்கு. அந்த மீட்டிங் யாரோட தலைமையில் நடந்துச்சு அப்படின்னா Union Minister for Labour and Employment Mansukh Mandaviya தலைமையில் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள்லாம் என்னன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், EPF வட்டி விகிதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்கன்னு பார்க்கலாம். சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸான CBT members PF interest rate 8.25 இருக்கணும்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயர், அதாவது ஃபினான்ஷியல் இயர் 2024-25லையும் இதே PF interest rate தான் இருந்துச்சு. இந்த வருஷமும் அதே PF interest rate தான் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது 8.25. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இதனால எம்ப்ளாயிஸ்க்கு ஹை ஸ்டேபிள் ரிட்டர்ன் கிடைக்கணும்னு நம்புறாங்க. கடந்த ஆண்டுகளில் 8.10%, 8.15%னு இருந்தது. இப்போ 8.25ல வந்து நிற்கிது. PF இன்ட்ரெஸ்ட்ல இந்த ஸ்லைட் இன்க்ரீஸ் ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் பார்க்கப்படுது. இப்போ அவங்க இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அது எப்போ உங்களோட PF அக்கௌண்ட்டுக்கு வந்து சேருங்கிறது தானே உங்களோட அடுத்த கேள்வி. அதுக்கான பதில், கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமான அறிக்கையை வெளியிட்டதுக்கு அப்புறம் EPFO உங்களோட அக்கௌண்ட்ல அப்டேட்டட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கான அமௌண்ட்டை போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அட் the same time ரெகுலராக இந்த PF பாஸ்புக்கை செக் பண்ணவும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட், EDLI திட்டத்தில் வரப்போகிற சில மாற்றங்கள் என்னங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். EPFO உறுப்பினர்களுக்கு இந்த லைஃப் இன்சூரன்ஸ் பெனிஃபிட்டை வழங்குறது தான் இந்த EDLI திட்டம். இந்த வருஷம் அந்த திட்டத்தை புதுப்பிச்சிருக்காங்க. அதனால எம்ப்ளாயிஸ் குடும்பங்களுக்கு கூடுதலான பாதுகாப்பும் கிடைக்க போகுது. EDLI கொண்டு வந்த முதல் மாற்றம், ஒரு வருட சேவை காலம் முடியாமலேயே எம்ப்ளாயி வந்து மரணம் அடைஞ்சு விட்டா அவங்களோட குடும்பத்துக்கு 50,000 காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட வேண்டும். இதுக்கு முன்னாடி இருந்த லா என்னன்னா, ஒரு EPF employee ஒரு வருஷம் முடிக்காமலேயே இறந்து விட்டா அவங்களுக்கு எந்த ஒரு EDLI பெனிஃபிட்டும் கிடையாது. ஆனால் இந்த வருஷத்திலிருந்து குறைஞ்சபட்ச இன்சூரன்ஸ் தொகையான 50,000 வரை இறந்தவங்களோட குடும்பத்துக்கு வழங்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. EDLI கொண்டு வந்த ரெண்டாவது முக்கியமான மாற்றம், சர்வீஸ் முடிஞ்சு 6 மாதத்துக்குள்ள நீங்கள் இறந்துட்டாலும் கூட உங்களுக்கு இந்த EDLIல இருக்கிற எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி EPFல இருந்து கடந்த 6 மாசமா கட்டணம் செலுத்தவே படலைன்னா நீங்கள் இந்த EDLI ஸ்கீமுக்கு எலிஜிபிள் கிடையாது.
ஆனால் இப்போது 6 மாதத்துக்கு முன்னாடியே ஜாப்ல இருந்தப்போ இறந்தவங்களுக்கு கூட இந்த EDLI ஸ்கீமோட பலன்கள் கிடைக்கும். இது கிட்டத்தட்ட 14,000 குடும்பங்களுக்கு கூடுதல் நன்மையை கொடுக்க போகுது. அந்த 14,000 குடும்பங்களுக்கு மட்டும் ஏன் கூடுதல் நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். EDLI கொண்டு வந்திருக்கிற மூணாவது முக்கியமான மாற்றம் சர்வீஸ் கண்டினியூட்டி கன்சிடரேஷன். இதனால பல குடும்பங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது. இதுக்கு முன்னாடி இருந்த ரூல்ஸ் என்னன்னா, ஒரு நாள் கேப் இருந்தால் கூட உங்களுக்கு இந்த EDLI ஸ்கீம்ஸ்ல இருந்த எந்த பெனிஃபிட்ஸும் கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கப்போ இன்னொரு ஜாப்க்கு ட்ரை பண்ணுறீங்க, அந்த ஜாபு உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் மூவ் ஆயிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த EDLI ஸ்கீம்ஸ்லேருந்து எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடைக்காது. ஆனால் இப்போ 2 மாதம், அதாவது 60 நாட்கள் வரை நீங்கள் சர்வீஸில் கண்டினியூ பண்ணனதா கன்சிடர் பண்ண போகிறாங்க. அப்படி கன்சிடர் பண்ண போகிறதுனால உங்களுக்கு EDLI பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் மறுக்கப்பட்டதுனால 2.5 லேக்ஸ்லேருந்து 7 லேக்ஸ் வரையிலான பெனிஃபிட்ஸ் எதுவுமே பெற முடியாமலேயே போயிடுச்சு. ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்கிற இந்த மாற்றத்தினால அதிகப்படியான குவாண்டம் பெனிஃபிட்ஸை உங்களால் பெற முடியும். இதனால் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பலன் பெறும். இந்த சேஞ்ச் மூலியமா IT employees, construction workers, அப்புறம் கான்ட்ராக்ட் பேஸ்டில் இருக்கிற எல்லா எம்ப்ளாயீஸ்க்குமே பெனிஃபிட் தான். அடுத்தது பென்ஷனில் என்ன மாதிரியான மாற்றத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். உயர் சம்பள ஓய்வூதியம்ங்கிற pension on high wages case படி சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட் இணங்க ஆல்ரெடி 72% அப்ளிகேஷன்ஸை ப்ராசஸ் பண்ணி முடிச்சிருக்காங்க. EPFO சைட்ல இருந்து பென்ஷன் ரிலேட்டட் கன்சர்ன்ஸ்க்காக எடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஸ்டெப்ஸாக இதை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சென்ட்ரலைஸ்டு பென்ஷன் பேமெண்ட் சிஸ்டமான CPPS இப்போ எல்லா ஸ்டேட்லையும் செயல்பட்டு வருது. இது மூலியமா கடந்த ஒரு மாசத்துல மட்டும், அதாவது ஜனவரி மாசத்துல மட்டும் பென்ஷன் வாங்குற 69.35 லட்சம் பேர் பயன்பெற்றிருக்காங்க. மொத்தமா 1710 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. கூடிய சீக்கிரமே பென்ஷனுக்கு எலிஜிபிளான எல்லாத்துக்கும் அவங்களோட பென்ஷன் அமௌண்ட் வந்து சேரும். இப்போ பல கம்பெனிஸ் EPF அமௌண்ட்டை லேட்டாக செலுத்துறதை நம்ம நோட் பண்ணியிருப்போம். இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. முன்னாடி எல்லாம் PF அமௌண்ட்டை கம்பெனிஸ் எல்லாம் பே பண்ண லேட் பண்ணுறதுனால அதுக்கான பெனால்ட்டியும் சேர்த்து பே பண்ணிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் ஜூன், அதாவது ஜூன் 2024க்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் இந்த பெனால்ட்டி ரேட்லாம் எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு ஆர்கனைசேஷன் PF அமௌண்ட்டை 2 மாசத்துக்கு கழிச்சு கட்டுறாங்க அப்படின்னா 5% ஆஃப் பெனால்ட்டி அமௌண்ட் பே பண்ணணும். இதுவே 2ல இருந்து 4 மாதம் தள்ளி கட்டுறாங்கன்னா 10% ஆஃப் பெனால்ட்டி பே பண்ணணும். அதுவே 4 to 6 மாசம்னா 15% பெனால்ட்டி பே பண்ணணும். 6 மாசத்துக்கு மேலங்கும் போது 25% பெனால்ட்டி பே பண்ணணும். அதுக்கெல்லாம் சொல்யூஷன் கொண்டு வர வகையில் இப்போ ஒரு மாதத்துக்கு வெறும் 1% மட்டும் பெனால்ட்டி ரேட் கட்டினா போதும்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த மீட்டிங்கோட முடிவிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னன்னா, EPF interest rate இந்த வருஷம் 8.25 இருக்கணும்னு CBT members recommend பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, EDLI schemes மூலியமா பல முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க.
அப்படி கொண்டு வரப்பட்ட அந்த மாற்றங்கள் மூலியமா குடும்பங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பும் அதிகரிக்க போகுது. மூணாவது, இந்த பென்ஷன் ஸ்கீமில் இருக்கிற இந்த சென்ட்ரலைஸ்டு பேமெண்ட் எல்லாமே கூடிய சீக்கிரமே செலுத்தப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த வருஷம் கொண்டு வரப்பட்டிருக்க இந்த மாற்றங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எல்லா அப்டேட்ஸையும் அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்னொரு தரமான வீடியோவில் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.